பிள்ளை, क्या हुआ? हाँ? क्या हुआ? आवाज है कीचे? बहुत लाड ओवर होगा रन्ना रन्ना हो। बहुत क्या ही बोல सकानी. ரொம்ப செல்லம் அதிகமாயிடுச்சு உங்களுக்கு. ரொம்ப செல்ல பிள்ளைங்களா ஆயிட்டாங்க இவங்கெல்லாம். சாச்சு அப்பா யாரு அழகு பச்சை சரத்து அழகு குண்டுக்கே. நல்ல பையன், சொன்ன பேச்ச நல்லா கேட்பாங்க இவன். குட் பாய் அவன். அவன் நல்ல பையன், சொன்ன பேச்ச அப்படியே கேட்பான் பாத்துக்கோங்க. இல்ல, வேலை அதிகமா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு உடம்பு. क्या हुआ? क्या हुआ? काय को आवाज आई है? आवाज हाँ? काय को आवाज है? कीच आवाज कुया मुया करको हाँ? ஒரே குயா முயா குயா முயான் தான் அடிச்சுக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குதுங்க அப்பா. வேலை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க. சாயங்காலம் ஆனா இவங்களுக்கு பார்க்கதான் சரியா இருக்கு. अच्छा अच्छा छोड़ बस बहुत लागला तो. எப்படி அடிச்சுக்கிட்டுங்க பாருங்க. எல்லாம் இந்த நேரம் ஆனா கரெக்டா வந்துடுறாங்க. பாவம்னு சொல்லி இந்த கறி எல்லாம் குடுக்குறோமா நம்ம, அது என்ன பண்ணுதுங்கன்னாக்கா அதையே அட்வான்டேஜா எடுத்துக்குதுங்க. பசிக்கிட்டே பாவமாச்சு வாயில அது ஜீவனாச்சுன்னு கொடுத்தாக்கா ஓவரா பண்ணுதுங்க. ஆமா, சொன்ன பேச்சு கேக்குறது இல்ல. கடைக்கிட்டையும் அப்படிதான். கடைக்கிட்டே ஒரு 3 பூனை குட்டிங்க இருக்கு. நேத்தெல்லாம் ஒரே கால் கிட்ட வந்து வந்து சுத்துதுங்க. சாப்பாடு யாரும் போட மாட்டாங்க அவங்களுக்கு. இதுங்க இறை தேடி போனாதான் உண்டு. இவனுங்க என்னடான்னா இறை தேடியா போறானுங்க. முடியல.
வேலையே சரியா இருக்குங்க. எவ்வளோ வேலை தான் செய்யறது? வேலை செஞ்சு செஞ்சு இப்படியே எக்கச்சக்க வேலை. யாரு தான் இந்த வேலையெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ தெரில பொம்பளைங்களுக்கு. வீட்டு வேலைன்னா செஞ்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதா கிடக்கு.
இது எங்க மம்மி கிட்ட சொல்லுங்க இல்லன்னு. ம். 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 ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. புரியுதா? அவன் மொத்தமா உன் கேரக்டர், உன் அப்பியரன்ஸு, அப்புறம் புரியுதா? எல்லாத்தையுமே எல்லாமே மாத்த சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரியுது. அது சொல்லி பார்த்தீங்களா? பசங்கள பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க.
அதாவது என்னதான் சண்டை போட்டாலும், நான் என்னதான் பண்ணாலும் அவன் எங்கேயும் போக மாட்டான். என்கிட்ட தான்டா மறுபடியும் வருவான், அரை மணி நேரத்துல வருவான், 2 நிமிஷத்துல வருவான். அந்த ஒரு நம்பிக்கை நீங்க கொடுக்கணும். அப்போதான் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே வரும் ரெண்டு பேருக்கும். ஒரு பையனா இருக்கணும் அவன் ஒரு
லேலக்கா ஃபோன் லேலக்கா இந்த
எவ்வளோ.
ஃபோன். ஹலோ, சொல்லுமா, என்னாச்சு? நான் ஒண்ணும் கேட்கல, நீ பேசிட்டு இருந்ததை வச்சு உன்கிட்ட வாங்க. நான்.